இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். கம்போஸ்ட் மேக் பண்ண போகிறோம். அதாவது காய்கறி வேஸ்ட்டு வச்சு பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட என்ன வேஸ்ட் இருந்தாலும் அதை வந்து இதை மாதிரி கொஞ்சம் கவரில் எடுத்து வச்சுட்டு வாங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை மாதிரி ஒரு டப்பாவோ ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் அடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம தோட்டத்துக்கு தேவையான, அதாவது வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், அப்புறம் பெரிய அளவில் gardening வச்சுருக்க எல்லாத்துக்கும் தேவையான இயற்கை இடுபொருட்கள் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ வீட்டிலேயே வந்து இயற்கையான முறையில் இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டை இன்றைக்கி எப்படி கம்போஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எனக்கு கொஞ்சம் நிறைய வெங்காயத்தோல் வந்துட்டு வேஸ்ட்டு நிறைய கிடைச்சது. எங்கள் சர்ச்சில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அன்னதானம் மாதிரி பண்ணோம். ஸோ அதில் வந்து நிறைய எல்லாமே வந்து வீட்டில் போயிட்டு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறத கொடுத்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் நம்ம தான் பண்ணி கொடுப்போம். ஸோ எல்லாருமே அதை மாதிரி வீட்டில் லேடிஸுங்க வருவாங்க. வந்துட்டு அந்த மாதிரி பண்ணும்போது வீட் அதாவது வேஸ்ட் இது வந்து குப்பையில் தானே போட போகிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டில் வந்துட்டு இந்த பேரூராட்சியிலேருந்து வாங்குவாங்க, வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், gardening வச்சுருக்க இது மாதிரி நம்மளே பார்த்துட்டு ஒரு சிலர் gardening இப்போ நம்ம சித்தி ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கீரை வதக்குறத வந்து அவங்களுமே சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்களாம் என்ன பண்ணிட்டோம், அதாவது சின்ன ஒரு பூச்செடி வச்சுருக்கவங்க கூட இது மாதிரி இதோட யூசேஜ் சொல்லவும் கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போகிறத பார்த்து அவங்களுமே இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ வெங்காயத்தோல் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளராத செடியில் கூட நல்ல ஒரு துளிர் வரும். அதுவே நம்ம வந்து நிறைய எடுத்து அதில் மட்டும் கம்போஸ்ட் பண்ணும்போது இன்னும் வந்து சூப்பராக நிறையா அந்த மண் வந்து நமக்கு நல்ல ஒரு உரமாக ஹெல்த்தியான ஒரு மண்ணாக வந்து நமக்கு கிடைக்கும். செடிகள் கடியில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து இதை வந்து நல்லா ஒரு மாதத்துக்கு இப்படியே வச்சுருந்துட்டு, அதாவது இதில் என்னெல்லாம் போடுறதுன்ட்டு நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ராசஸ் செஞ்சு ஒன் மந்த்துக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து தண்ணியும் அப்புறம் வந்து கொஞ்சம் கிளறியும் விடணும். ஸோ ஈஸியாக அப்போ தான் வந்து மக்கும், சரிங்களா? சீக்கிரம் மக்கிறதுக்கு வந்து புளிச்ச தயிர்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து கலந்து அந்த மேலே ஊற்றி விடுங்க. அடியில் ஒரு பாத்திரம் வைக்கிற மாதிரி வச்சிட்டிங்கன்னா, ஏன்னா இதில் இருக்க அந்த ஹோல்ஸ் வழியாக அது நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி இதில் அப்படியே ஃபில்டர் ஆகி இறங்கும். ஸோ அது வந்து நல்ல ஒரு நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய தண்ணி. அந்த தண்ணியில் நீங்கள் ஒரு ரெண்டு மடங்கு தண்ணி கூட கலந்து செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலும் உங்கள் செடி சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ வாங்க இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க, குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் லேயரே நான் வந்து வெங்காயத்தோல் போட்டிருக்கேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா தோட்டத்து மண்ணை தான் போட்டிருப்பேன். தேர்ட் மறுபடியும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தோல் கம்போஸ்ட். மூணாவது வந்து இந்த தொழு உரம். உங்ககிட்ட அது மாதிரி தொழு உரம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது இந்த இலைகள், காஞ்ச இலைகள் அந்த மாதிரி வேறு ஏதாவது கண்டிப்பாக சேர்க்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு லேயர் புளிச்ச தயிர் இருந்தால் ஒரு லேயர் அப்படி நீங்கள் ஊற்றி விடலாம். ஸோ நான் ஃபைனலாக தான் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வந்துட்டு கண்டினியூஸாக இதை அடுக்கடுக்காக செய்ய கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க, நிறைய கம்போஸ்ட் வச்சுருக்கீங்கன்னா ஸோ காய்கறி கம்போஸ்ட் இது மாதிரி ஒரு லேயர், தோட்டத்து மண் ஒரு லேயர், அப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் நஞ்சம் இந்த உரங்கள் வச்சுருந்தீங்கன்னா இயற்கை உரங்கள், என்கிட்ட வந்து தொழு உரம் இருக்கனால நான் ஒரு லேயர் அதையுமே போட்டுக்குவேன் அப்பப்போ. ஸோ அதை மாதிரி நீங்கள் எதனாலும் பண்ணலாம். இல்லை என்கிட்ட வந்து எதுவுமே கிடையாது, தோட்டத்து மண்ணில் நான் கம்போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புளிச்ச நீர் கரைசல் வந்து கண்டிப்பாக கொடுங்க. இல்லை ஃபைனலாக மேலே ஊற்றினாலும் சரி. ஸோ இது மாதிரி பண்ணால் போதும். இதில் என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கரெக்டாக பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு கம்போஸ்ட் கிடைக்கும். சரிங்களா? அந்த சிட்ரஸ், அதாவது லெமன், அந்த ஆரஞ்சு, அந்த அந்த அதனுடைய பீல்ஸ் அதெல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து அந்த செடிகளுக்கு மேலே அந்த ஸ்ப்ரே பூச்சி விரட்டியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து தனியாக ஸ்டோர் பண்ணி அது மாதிரி நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு அதை மாதிரி ஃபில்டர் பண்ணி பண்ணிக்கலாம். இதில் போடாதீங்க கம்போஸ்ட்டில். அப்புறம் வந்து காரம், இந்த மிளகாய், அப்புறம் இந்த மாதிரி இஞ்சி அதெல்லாம் போடாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கனால நுண்ணுயிர்கள் வந்துட்டு வர்றது கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். அதுக்கு தான். ஸோ நல்ல மைக்ரோ ஆர்கானிசம் நிறையவே இதில் டெவலப் ஆகும். அதனால் வந்து நமக்கு வந்து மண் சீக்கிரமாக மக்கி நல்ல ஒரு என்ரிச் ஆகக்கூடிய மண்ணாக நமக்கு வந்து நம்மளே வீட்டில் மேக் பண்ணிக்கலாம். இதுதான் இதனுடைய இதனுடைய விஷயங்கள் இதுதான். இதை நம்ம வந்து நல்லா மக்குனதுக்கப்புறம் ஒன் மந்த்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கொஞ்சம் வெயிலில் லைட்டாக போட்டு கிளறி விட்டுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதை மாதிரி நம்ம ஒரு பையிலையோ இந்த மாதிரி எதுலேயோ ஒரு திருப்பி ஒரு கண்டெய்னர்லையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் நமக்கு தேவையோ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வந்து செடிகளுக்கு கம்பல்சரி சின்னதாக ஒரு கைப்பிடி எடுத்து இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அது உங்கள் செடிகளுடைய தேவைக்கேற்ப மாதிரி கொடுங்க. இது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நல்லா பிளாக் கலரில் இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமான ஒரு மண் கலவை வீட்டில் இயற்கையாக நம்மளே பண்ணலாம், வேஸ்ட்டாக போகிற பொருட்கள்லேருந்து. ஸோ அதை தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இதுக்கு நான் இன்னும் ஒன் மந்த் வெயிட் பண்ணணும். இதை மாதிரி நீங்கள் வந்து இருக்கிற பொருட்களை நீங்கள் இதை மாதிரி செய்யலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த நம்ம வைக்கக்கூடிய செடியிலேயே வந்து அடியில் அந்த ஒரு பகுதியில் கொஞ்சம் மண்ணை சுற்றி எடுத்துட்டு காய்கறி வேஸ்ட்டு அப்படி ஒரு லேயர் போட்டு அதுக்கப்புறம் மேலே அந்த மண்ணு போடுவாங்க. ஸோ அதை மாதிரியும் பண்ணலாம். இந்த வெங்காயத்தூளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு கட்டிங்ஸ் வைக்கிறீங்கன்னா அந்த கட்டிங்ஸில் வந்து வேர் சீக்கிரம் பிடிச்சு வளர்கிறதுக்கு உதவி செய்யும். நான் இதை பற்றின வீடியோக்கள் வந்து நிறைய போட்டிருக்கேன். அகைன் மறுபடியும் கூட உங்களுக்கு நான் இதை பற்றின வீடியோ கொடுக்குறேன். அப்புறம் தளிரே வரலைன்னு நினைக்கிறக்கூடிய இந்த ரோஸ் செடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வந்து நீங்கள் வெங்காயத்தோல் யூஸ் பண்ணி இந்த சின்ன வெங்காயம் கூட நம்ம போடலாம். இன்னும் அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குது இந்த சின்ன வெங்காயத்தில். ஸோ நாங்கள் வில்லேஜ்னால எங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம்லாம் ரொம்பவே அவைலபிளாக இருக்கும். நிறைய நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இப்போ வந்து பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து gardening வச்சு வைக்கணும்னு நினைப்பாங்க. சரி, வச்சிட்ருக்கவங்களுக்கு ஸோ ஒரு சிலருக்கு வந்து டவுனில் இருக்கும்போது எல்லாமே வந்து பை பண்ணுற மாதிரி இருக்கும் காசு போட்டு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு ஆஃப் கேஜி சரிங்களா, நான் வந்து அதாவது நீங்கள் கொரியர் வாங்கும்போது உங்களுக்கு வந்து தொழு உரம் ஒரு ஆஃப் கேஜி நான் உங்களுக்கு, நீங்கள் அதாவது நம்மக்கிட்ட கட்டிங்ஸ்லாம் இருக்குது சரிங்களா, அது மாதிரி வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃப் கேஜி நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். பட் நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் பே பண்ணிக்கணும். இப்போ வந்து கட்டிங்ஸ் சில பேர் வாங்குறீங்கன்னா கட்டிங்ஸ் வாங்குறவங்க மட்டும் தேவைப்பட்டால் தொழு உரம் ஒரு ஆஃப் கேஜி வாங்கிக்கோங்க. அது இன்றைக்கி மட்டும்தான் இந்த விஷயம். இந்த வீடியோ பார்த்துட்டு வர்றவங்க இன்றைக்கி ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான். ஸோ நம்மக்கிட்ட கார்டனிங்க்கு தேவையான இயற்கை இடுபொருட்களும் நம்மக்கிட்டே கிடைக்கும். பூச்சி விரட்டிலேருந்து ஃபங்கசைட்லேருந்து அதுக்கப்புறம் வந்து வைரஸ் நோய் எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஸோ இதை மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஏ டு ஜெட் gardening தேவையானது கிடைக்கும். நம்ம எல்லாமே போ பண்ணியாச்சு. பச்சை கலர் இலைகளை ஃபைனலாக நம்ம ஒரு லேயர் ஒன்று ஒன்று போட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரிமூவ் பண்ண காய்ந்த இலைகளெல்லாம் நம்ம எடுத்து அது மேலே போட்டாச்சு. போட்டுட்டு மூடியாச்சு. இது ஒரு ஆஃப்டர் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தண்ணி கொடுத்துட்டு நான் பார்க்குறேன். அந்த தண்ணியெல்லாம் கீழே வடிஞ்சு நல்லா இருக்குது பாருங்கள். அதனுடைய கலரை பாருங்கள். ஸ்டோ இதில் இந்த வேஸ்ட்டில் இருக்கக்கூடியதெல்லாம் இறங்கிருச்சு. இது நல்லாவே ஒரு நியூட்ரிஷன்ஸ் இருக்கக்கூடிய தண்ணி. லைட்டாக கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். பட் வந்து இதனுடைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. ஸோ இது நான் நீங்கள் வந்து கொஞ்சம் இது கூட நீங்கள் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் லிக்விட் மாதிரி செடிகளுக்கு வந்து நீங்கள் அடியில் வேர் பகுதியில் அப்படி கொடுத்துட்டு வரலாம். நான் இது கூட ஒரு கப்பு தண்ணி கலந்துட்டு எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன். ஸோ நாம் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கட்டிங்ஸ் வாங்கினவங்கெல்லாம் நிறைய வந்து க்ரோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நானும் அந்த கட்டிங்ஸில் ஒரு சில குச்சிகளை எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லாவே வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் நான் வந்து வீடியோவில் நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தோல், அப்புறம் சின்ன வெங்காயம் எப்படி யூஸ் பண்ணி நம்ம நமக்கு எப்படி குச்சியில் வந்து சீக்கிரமாக தளிர் பிடிச்சிருக்கு, அதனுடைய வளர்ச்சி எல்லாமே வந்து இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வாங்குறதுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.